அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யாத்தி ஆமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகிய அனைத்தையும் தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடிய விதமாக இந்த பெருநாள் தொழுகை, இதற்கு பிறகு இருக்கக்கூடிய குர்பானி முறை எல்லாவற்றையும் ஒரே குடும்பத்திற்காக செய்யக்கூடிய அவர்களுடைய தியாகத்தினுடைய பின்னணியாகத்தான் நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருக்கிறது. ஏன் இந்த அளவிற்கு இறைவன் ஒரு குடும்பத்தினுடைய தியாகத்தை இந்த அளவிற்கு ஒரு வணக்க வழிபாடாகவே ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக பாடுபட்ட விதம் என்பது மிகப்பெரிய அளவிற்கு தியாகத்திற்கு சொந்தக்காரராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்ததின் காரணத்தினால்தான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முஸ்லிமும் நினைவு கூறக்கூடிய அளவிற்கு இறைவன் இந்த பெருநாளை வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் எவ்வளவோ நபிமார்கள் அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். இந்த ஏகத்துவத்தை சொல்வதற்காக, அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற இந்த ஏகத்துவ கொள்கையை, சித்தாந்தத்தை சொல்வதற்காக எவ்வளவோ நபிமார்கள் அனுப்பப்பட்டாலும் கூட அந்த நபிமார்களை விட இறைவன் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்த இடம் வேறு. திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகிறான், வத்தஹதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. இப்ராஹிம் யார் தெரியுமா? என்னுடைய நண்பர்.
என்ற அளவிற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் சிலாகித்து சொல்லி காட்டுகிறான். அது மாத்திரமா, இன்னொரு இடத்துல இறைவன் சொல்லி காட்டும் பொழுது இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் காணித்தா, இந்த இப்ராஹிம் ஒரு தனிப்பட்ட மனிதராக இருந்தாலும் கூட அவர் செய்த காரியம் எப்படி தெரியுமா? ஒரு சமுதாயம், ஒரு ஊர், ஒரு ஊராட்சி, ஒரு நகராட்சி, ஒரு பேரூராட்சி, ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்து கொண்டு ஒரு செயலை செய்தால், ஒரு முடிவை எடுத்தால் எப்படி எடுப்பார்களோ அதற்கு சமமாக ஒத்தை மனிதர் வாழ்ந்திருக்கிறார். இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் காணித்தா. இப்ராஹிம் ஒரு தனிப்பட்ட மனிதர் கிடையாது, அவர் ஓர் சமுதாயம். ஏன் ஏன் இந்த அளவிற்கு இறைவன் சிலாகித்து சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவருடைய கொள்கை உறுதி. இந்த உலகத்தில் இறைவன் எவ்வளவோ சோதனைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த பொழுதிலும் கூட அவர்கள் ஒரு சோதனையிலும் கூட அவர்கள் பின்வாங்கவில்லை, தளர்ந்து விடவில்லை என்ற காரணத்தினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் சிலாகித்து சொல்லி காட்டுகிறான். வயதிப்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிமுக்கு இறைவன் ஏராளமான சோதனைகளை கொடுத்தான், ஏராளமான கட்டளைகளை கொடுத்தான். ஃபஅத்தம்மஹுன்ன, அனைத்திற்கும் கட்டப்பட்டவராகத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை திருமறை குர்ஆன் சிலாகித்து சொல்லி காட்டுகிறது. இந்த அளவிற்கு திருமறை குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பல்வேறு பொன்மொழிகளிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து போற்றி சிலாகித்து சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கை முறை ஏராளமான தியாகத்தை இறைவன் ஒரு கட்டளையிட்டான் என்று சொன்னால், இப்ராஹிமே இதை செய் என்று சொன்னால், சமீனா அத்தானா, அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று சொன்னால், இறைவன் சொல்லிவிட்டான் என்று சொன்னால், என்னுடைய ரப்பு சொல்லிவிட்டான் என்று சொன்னால் நான் மாறு செய்ய மாட்டேன், நான் பின்வாங்க மாட்டேன். சமீனா அத்தானா சொன்னவுடன் கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வேன் என்று வாழ்ந்தார்களே, அவருடைய வாழ்க்கை முறை நமக்கு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான தியாகத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்று நடப்பதற்கு, இந்த நாளிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கு உதாரணத்திற்கு ஒரு தியாகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தது. குடும்பத்திற்காக ஏகப்பட்ட தியாகத்தை செய்தார்கள். மனைவியை பிள்ளையை தூக்கிக் கொண்டு பாலைவனத்தில் விட்டுவிட்டு வந்தார்கள். தியாகம்.
தன்னுடைய மகனை அறுக்க வேண்டும் என்று இறைவன் சொன்ன பொழுது நான் தயார் என்று அறுக்க வந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அது ஒரு தியாகம். இப்படி ஏராளமான தியாகத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தாலும் கூட அதிலே நாம் இன்றைய தினம் நினைவு கூறக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு தியாகம் என்ன தெரியுமா? இன்றைக்கு இஸ்லாமிய மக்களிடத்திலே மிகப்பெரிய அளவிற்கு இன்ற அளவும் ஒரு தீமையான காரியம், நரகத்திலே கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு காரியம் இன்றளவும் தொடர்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னால் அது இணை வைத்தல், தர்கா வழிபாடு, அல்லாஹ்வை அல்லாஹ்வை மறுத்துவிட்டு, அல்லாஹ்வுடைய பண்பை மறுத்துவிட்டு, அல்லாஹ்வுடைய ஆற்றலை மறுத்துவிட்டு இறந்தவர்களிடத்தில், மௌத்தாகி போனவர்களிடத்தில் தர்காக்கள் என்று சொல்லி, அவுலியாக்கள் என்று சொல்லி, மகான் என்று சொல்லி இன்று அவர் அவர்களிடத்தில் போய் கையேந்தக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு மத்தியில் இந்த ஏகத்துவத்தை கொண்டு செல்லக்கூடிய பணி ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது. இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யாமரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மை ஏவுங்கள் தீமையை தடுங்கள் என்று சொல்லி காட்டினானே. இந்த பணி ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை கொள்கை உறுதியோடு எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும் சரி அதை தாங்கிக் கொண்டு பயணித்த ஒரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த ஏகத்துவத்தை எடுத்து மக்களுக்கு மத்தியில் வச்சாங்க. அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குங்கள், அல்லாஹ் தான் வணங்குவதற்கு தகுதி படைத்தவன் என்று மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்தார்கள். அதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தார்கள். அவர்களுடைய தந்தை ஆசர் சிலைகளை வடித்து அதை வணங்கி அதை விற்கக்கூடியவராகவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தையே இருந்தார்கள். தந்தை இடத்துல போய் பிரச்சாரம் செய்யறாங்க, தந்தையை இதிலிருந்து நீங்கள் விட்டு விலகி விடுங்கள், இதுக்கு கேட்கக்கூடிய காதுகள் கிடையாது, பார்க்கக்கூடிய கண்கள் கிடையாது, பேசக்கூடிய நாவுகள் கிடையாது, நடக்கக்கூடிய கால்கள் கிடையாது, பிடிக்கக்கூடிய கைகள் கிடையாது, அதை நீங்கள் வணங்காதீர்கள் என்று சொன்னாங்க. தந்தை சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இப்ராஹிமே, இதை நீ நிறுத்திக்கொள், இந்த பிரச்சாரத்தை நிறுத்திக்கிட்டு நீ இந்த வீட்டில் இருந்தா இரு, இல்லை என்றால் வீட்டை விட்டு வெளியேறு என்று சொன்னார் தந்தை. அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன முடிவெடுத்தாங்க தெரியுமா? தந்தையா, கொள்கை உறுதியா அல்லது குருதி உறவா என்று வரக்கூடிய அந்த நேரத்தில் தந்தையை தூக்கி எறிந்துவிட்டு மார்க்கத்திற்காக பயணித்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தியாகத்தை இந்த இடத்திலே செய்தார்கள். நீங்க சிலையை வடிச்சு அதை கடவுளாக கற்பனை செய்து வணங்கி கொண்டிருக்கிறீர்கள், நான் அப்படி வணங்க மாட்டேன்.
எனவே உங்களோடு நான் பயணிக்க மாட்டேன், நான் விட்டு வீட்டை விட்டு வெளியில போறேன். வீட்டை விட்டு வெளியில போறாங்க. சமுதாயத்துல போய் சொல்றாங்க, மக்களிடத்துல பொதுமக்களிடத்துல அதே பிரச்சாரத்தை எடுத்து சொல்கிறார்கள். அல்லாஹ்வை வணங்குங்கள், அவன்தான் உங்களை படைத்தான், அவன்தான் உங்களை பாதுகாப்பான், உங்களுக்கு அருள் புரிய அருள் புரியக்கூடியவனாக அவன்தான் இருக்கிறான், அவனை வணங்குங்க, இதையெல்லாம் வணங்காதீங்க, கற்களையோ சிலைகளையோ நீங்கள் வணங்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒட்டுமொத்த மக்களும் எதிர்த்தார்கள். ஒரு கட்டம் வருகிறது. அந்த நேரத்தில் ஊரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாயமும் வேறு ஊரிற்கு திருவிழாவிற்காக சென்று விடுகிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு சிலைகளை உடைத்து எறிகிறார்கள். பெரிய சிலையினுடைய கையில கோடாரியை மாட்டி வச்சுட்டு வீட்டில் வந்து படுத்துறாங்க. வெளியூர் சென்ற அந்த மக்கள் எல்லாம் போய்விட்டு திரும்பி வந்து பார்க்கிறாங்க. தங்களுடைய கடவுளுக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்துவிட்டு, உடைந்து கிடக்கிறது என்பதை பார்த்துவிட்டு மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், இந்த செயலை செய்தவர் இப்ராஹிம் தான் செஞ்சிருப்பார். ஏன்? அவர்தான் இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர், ஏகத்துவத்தை சொன்னவர், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், இதை வணங்கக்கூடாது என்று சொன்னவர், அவர் தான் உடைச்சிருப்பாரு. இப்ராஹிம் அழைச்சிக்கிட்டு வாங்க, பொது சபையில நிப்பாட்டுங்க, அவருக்கு விசாரணை இருக்கிறது என்று ஒட்டுமொத்த ஊர் மக்களும் சேர்ந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வருகிறார்கள், கூப்பிட்டு வருகிறார்கள், விசாரணை நடத்துகிறார்கள். இப்ராஹிமே நீதான் உடைத்தாயா என்று கேட்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் உடைக்கல, பொய் சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்றே மூன்று பொய் தான் சொல்லியிருக்கிறாங்க, வரலாறு சொல்லி காட்டுகிறது. அதுல ஒண்ணு இது, ஜுரம்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்தது, உடைக்கலன்னு சொன்னது. இப்படி சொன்னவுடன் அந்த மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், அப்படியானால் யார் உடைச்சிருப்பா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தர்க்க ரீதியாக அந்த இடத்துல வாதத்தை வைக்கிறார்கள். அங்க பாத்தீங்களா, பெரிய சிலை இருக்குல்ல, அதனுடைய கையில கோடாரி இருக்குல்ல, அதுதான் உடைச்சிருக்கும் என்று சொல்றாங்க. மக்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு மாற்றம். ஆமா, அதனுடைய கையில தான் கோடாரி இருக்குது, அதுதான் உடைச்சிருக்கணும் என்று பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மக்கள் அப்படியே மனமாறுகிறார்கள். இல்லை இல்லை, அதற்கு உடைக்கக்கூடிய கைகள் கிடையாது இப்ராஹிமே, அதற்கு உடைக்கக்கூடிய கைகள் கிடையாது, நீ தான் உடைச்சிருப்ப, உண்மையை சொல்லு என்று சொல்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்தில் தன்னுடைய வாதத்தை அங்கே உண்மைப்படுத்துகிறார்கள். நான் இத்தனை ஆண்டு காலமாக அதைத்தானே சொன்னேன், அதற்கு பிடிக்கிற கைகள் கிடையாது, பேசுகிற நாவுகள் கிடையாது, பார்க்கின்ற கண்கள் கிடையாது, கேட்கின்ற காதுகள் கிடையாது, நடக்கின்ற கால்கள் கிடையாது என்று தானே நான் இத்தனை ஆண்டு காலமாக சொன்னேன், இப்ப அதைத்தான் நீங்களும் சொல்றீங்க என்று சொன்னவுடன் ஒட்டுமொத்த ஊர் மக்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறார்கள். நபி இப்ராஹிமை நெருப்பில் போட்டு பொசுக்கி விட வேண்டும், சாகடித்து விட வேண்டும். இனிமே இந்த மனுஷன் இந்த ஊர்ல வாழக்கூடாது. இந்த ஏகத்துவத்தை சொல்லிக்கிட்டு வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர என்று சொல்லிக்கொண்டு இந்த ஊர்ல இனிமேல் இப்ராஹிம் வாழக்கூடாது என்று முடிவெடுக்கிறார்கள். நெருப்பு குண்டம் மூட்டப்படுகிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண்களுக்கு முன்னால்.
அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, நெருப்பு குண்டம் மூட்டப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க என்னத்தை வேணா செஞ்சுக்கங்க, நான் மாற மாட்டேன், என்னுடைய கொள்கையில இருந்து நான் தடம் புரள மாட்டேன், நான் உறுதியாக இருப்பேன் என்று சொல்றாங்க. நெருப்பு குண்டம் மூட்டப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி அதில் வீசுவாங்க என்று நன்றாக தெரிந்த பொழுதிலும் கூட கொள்கையிலே உறுதியாக இருக்கிறார்கள். தூக்கி வீசவும் பட்டார்கள் நெருப்பு குண்டத்தில். இறைவன் சொன்னான் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி நான்காவது வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டுகிறான், குல்னா யா நா ருக்கூனி பர்த்தவ அலா சலாம் அலா இப்ராஹிம். நெருப்பே இப்ராஹிமின் மீது குளிர்ச்சியாகவும் இதமாகவும் மாறிவிடு, பொசிக்கிற கூடாது, அவரை நீ சாகடித்து விடக் கூடாது என்ற இறைவனுடைய கட்டளை பாதுகாப்பு அங்கே வந்தது என்பதை நாம் பார்க்கலாம். இந்த ஏகத்துவத்தை சொன்னால், இந்த ஏகத்துவத்தை கொள்கை உறுதியோடு நாம் மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எதிர்ப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் அதை தாங்கி கொண்டு நாம் இந்த உலகத்திலே பயணித்தால் இறைவனுடைய உதவி வரும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறது. இதை ஏற்று நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பயணத்தை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய ஊர்ல பாருங்க, தர்கா வழிபாடு என்பது கபூரை போய் ஜியாரத் என்ற பெயரில், அங்கே நாங்கள் பாவமன்னிப்பு தேடுகிறோம் என்ற பெயரில் எங்களுடைய நோய்கள் எல்லாம் போக்கு போக்கக்கூடிய ஆற்றல் அல்லாவுக்கெல்லாம் இல்லை, தர்காவுக்கு இருக்கிறது என்று சொல்லி இன்றளவும் நம்முடைய ஊரில் தர்கா வழிபாட்டை செய்து கொண்டிருக்கிறார்களே. ஒரு நோன்பு பெருநாளே, ஒரு மாசம் இபாதத்து இருந்து, வணக்க வழிபாடு இருந்து, நோன்பு இருந்து, இரவெல்லாம் நின்று தொழுது பிரார்த்தனை செஞ்சு பாவமன்னிப்பு தேடி இப்படி எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு நோன்பு பெருநாள் முடிஞ்சா மறுநாளே இத்தனை நாட்கள் செய்த அனைத்து நன்மைகளையும் நாசமாக்கக்கூடிய தர்கா வழிபாட்டை இன்றளவுக்கும் செய்து கொண்டிருக்கிறார்களே. அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தங்களுடைய வாழ்க்கை வரலாற்றாக எடுத்துக்கொண்டு செய்யக்கூடியவர்கள் தான் செய்ய வேண்டும் என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நம்ம இந்த பெருநாளை கொண்டாடுவதின் நோக்கம், அதனுடைய பின்னணி இன்னைக்கு கொண்டாடிட்டு அப்படியே போறது கிடையாது. ஒரு கொள்கை உறுதி எடுத்துக்கணும். தர்கா வழிபாட்டிற்கு எதிராக நான் எல்லாருமே களத்தில் நிற்போம், எல்லாருமே பிரச்சாரம் செய்வோம் என்ற அந்த ரீதியில் நம்முடைய பயணத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு கூடு என்ற பெயரில், உருசு என்ற பெயரில் ஒரு விழா எடுத்தால் அதிலே கலந்து கொள்ளக்கூடியவர்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்றாங்க, நம்முடைய அனைத்து பாவங்களையும் அனைத்து நன்மைகளையும் அழித்தொழிக்கக்கூடிய ஒரு பாவமான காரியமாக இணைகரிப்பித்தல் இருக்கிறது. இன்ன ஷிர்கல் லுல்முன் அலீம். இணை வைத்தல் என்பது, அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தல் என்பது மகத்தான அநீதி என்று சொல்லி காட்டினானே. அந்த தர்கா வழிபாட்டை செய்துவிட்டு நாம் தொழுதா என்ன, நோன்பு நோற்றால் என்ன, தர்மம் செய்தால் என்ன, ஹஜ்ஜு செய்தால் என்ன, உம்ரா செய்தால் என்ன, எந்த ஒரு பலனும் கிடையாது.
எல்லாத்தையுமே நாசமாக்கக்கூடிய ஒரே ஒரு பாவமான காரியம் இணைகரிப்பித்தல், அல்லாஹ்விற்கு இணைகரிப்பிக்கக்கூடிய காரியம் என்பதை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காட்டினார்களே, லானல்லாஹுல் யஹூது வன் நஸாரா இத்தகது குபூர அன்பியாயிஹிம் மசாஜிதா. யூதர்களையும் கிறிஸ்துவர்களையும் அல்லாஹ் சபித்து விட்டான். காரணம், அவர்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்து அந்த அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலமாக மாற்றியதன் காரணத்தினால் அல்லாஹ் சபித்தான் என்று சொல்லி காட்டினார்களே, அந்த சாபத்திற்குரிய காரியத்தை நம்ம ஒரு காலத்திலும் செய்துவிடக் கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை செய்ததை போன்று இந்த பிரச்சாரத்தை நாம் வீரியமாக கொண்டு செல்லக்கூடிய, ஒவ்வொரு குடும்பத்திலும் கொண்டு சேர்க்கக்கூடிய, இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் நம்முடைய வீட்டில் அப்படி யாராவது தர்காவிற்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த சத்திய கருத்தை எடுத்து வைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு நபர்களுக்கும் இருக்கிறது. அதுதான் இந்த ஹஜ் பெருநாளை கொண்டாடியதற்கு ஒரு தகுந்த தகுதியாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இந்த பிரச்சாரத்தை செய்தார்களோ, அதன் மூலமாக எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் கூட தாங்கிக் கொண்டார்களோ, அதே போன்று நாமும் நம்முடைய குடும்பத்தாரிடத்திலிருந்து இந்த பிரச்சாரத்தை, இந்த ஏகத்துவ கொள்கையை, தர்கா வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்களை அதிலிருந்து மாற்றி லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகம்மது ரசூலுல்லாஹ், முகமது தான் அல்லாஹ்வுடைய தூதராகவும் அடியாராகவும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி காட்டுகிறார்களே, அந்த கொள்கையில் வாழக்கூடியவர்களாக இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அத்தி உல்லாஹ வ அத்தி ரசூல், அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் மாத்திரம் நீங்கள் கட்டுப்படுங்கள். தஜ்ரிமீன் தகுதிகள் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா, அவர்களுக்குத்தான் இறைவன் சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறானே, அந்த சொர்க்கத்தை எதிர்பார்த்தவர்களாக இந்த உலகத்தில் அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.